Welcome to KBL MASTERY ACADEMY. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து உடுமலை நாராயணகவி அவர்களை பற்றி வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க்கில் கொடுத்துருப்பேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து டோட்டலாக தொகுத்து கொடுத்துருப்பேன் எல்லா வீடியோஸும். அதாவது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்து கொடுத்துருப்பேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இந்த வீடியோவில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2012லேருந்து 2025 வரைக்கும் TNPSC எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின் மட்டுமே தேர்ந்தெடுத்து போட்டிருப்போம். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதில் வந்து கொஸ்டின் அதிகமாக இருக்காது, 2 கொஸ்டின் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இது வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக இதை மட்டும்தான் அதிகமாக கேட்டிருக்காங்க இவரோட டாபிக்லேயே. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர், காந்தி கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் வருவார். உவமை கவிஞர் என அழைக்கப்படுவார்னு சொல்லி யாருன்னு கேட்டாங்கன்னா சுரதா அவர்கள் வருவார். புரட்சி கவிஞர் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் வருவார். நான் இதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அதாவது கவிஞர் என அழைக்கப்படும் ஆசிரியர்களின் சிறப்பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நான் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், அதனால தான் நோட்ஸில் கொடுக்கல. சரி, ஓகே. அடுத்தது செகண்ட் கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின் என்ன? உச்சி மலையிலே ஒரு மருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? இது இவ்வளோதான், இந்த 2 கொஸ்டின் தான் இவரை பற்றி இது வரைக்கும் கேட்டிருக்கிறது. அடுத்தது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி ஒரு பாடல் வரிகள் இருக்கும். அது துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து 6th new புக்கில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த பாடல் வரிகளை வந்து ஒரு டைம் ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, ஓகே. வாங்க அந்த பாடல் வரிகள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற தலைப்பில் 6th Tamil new புக்கில் டேம் 2ல் இருக்கும் இந்த பாடல் வரிகள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து பாடியிருப்பார். சரி, ஓகே. இது வந்து எப்படி ரீட் பண்ணலாங்கிறத ஒரு டைம் பார்த்துடலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறிதவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. நெறி தவறி அப்படின்னா வழி தவறி, அப்போது நாட்டின் வழி தவறி நடந்து விடாதே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. தூற்றும்படினா இகழும்படி, நம் நல்லவர்கள் இகழும்படி வளர்ந்து விடாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகே, அடுத்தது என்ன சொல்கிறாரு? மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மூத்தோர்னா பெரியவங்க, பெரியவங்க சொல் வார்த்தைகள் வந்து மீறக்கூடாது. பண்பு முறைகள் அப்படின்னா ஒழுக்க முறைகள், இந்த ஒழுக்க முறைகளிலும் மொழிதனினும் மாறக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அடுத்தது மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. மாற்றார்னா மற்றவங்க, மற்றவங்க கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகே, அடுத்து என்ன சொல்கிறாரு? துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். வான்முகட்டை அப்படின்னா வான்மேகங்கள். ஓகே, அடுத்தது வெற்றி மேல் வெற்றி வர விருது வேற பெருமை வேற மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள். அடுத்தது பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்த்திட வேண்டும். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் பாடியிருப்பார். அடுத்தது நூல்வெளியில் சிம்பிளாக அவரை பற்றி கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியிருப்பார் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றும் வகையில் பாடியிருப்பார். ஸோ அவ்வளோதான் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இதோட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களோட வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் மருதகாசி அவர்களை பற்றி வீடியோ பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.